ஓம் அகத்தியர் ஜோதிடத்தின் ஆன்மீக வழிகாட்டல். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து பார்த்து மகிழுங்கள். நன்றி. வாருங்கள், சிவன் ராத்திரி மகிமையை பார்க்கலாம். மகா சிவராத்திரி அன்று கண்டிப்பாக செய்யக்கூடாத பத்து விஷயங்கள். மகா சிவராத்திரி மிக சக்தி வாய்ந்த பிரபஞ்ச ஆற்றல் நிறைந்த நாளாகும். உலக உயிர்கள் அனைத்தும் பரம்பொருளாகிய சிவனுக்குள் அடங்கும் உன்னத இரவாகும். இந்த நாளில் விரதம் கடைபிடிக்க முடியாவிட்டாலும் சிவ தவறுகளை கண்டிப்பாக செய்வதை தவிர்க்க வேண்டும். மகா சிவராமன் அன்று என்னவெல்லாம் செய்ய வேண்டும், எவற்றை எல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். விரதங்களிலேயே மிக உன்னதமான விரதமாக சொல்லப்படுவது மகா சிவராத்திரி விரதமாகும். இந்த விரதத்தை அனுஷ்டிப்பவர்கள் முழு உபவாசம் இருப்பதுதான் உகந்தது. முடியாதவர்கள் ஒரு வேளை உணவுடன் விரதத்தை மேற்கொள்ளலாம். விரதம் இருப்பவர்கள் சிவ நாமாவளி, சிவ அஷ்டோத்திரம் மற்றும் சிவ துதிகளைச் சொல்லி வில்வ இலைகளாலும் உதிரி பூக்களினாலும் அர்ச்சனை செய்ய வேண்டும். இரவு முழுவதும் நித்திரை இன்றி விழித்திருந்து சிவ பூஜை செய்ய வேண்டும். சிவன் கோவிலில் நித்திரை விழிப்பதுதான் சிறந்தது. இரவு முழுவதும் நித்திரை விழிக்க முடியாதவர்கள் அர்த்த ஜாம பூஜையிலாவது விழித்திருக்க வேண்டும். வில்வ இலையிட்ட நீரை அருந்தி உபவாசமிருந்து சிவபுராணத்தை பாராயணம் செய்வது மிகச் சிறப்பானதாக சொல்லப்படுகின்றது. மகா சிவராமன் அன்றுதான் நான்கு சாமங்களிலும் ருத்திராபிஷேகம் செய்து வில்வத்தால் சஹஸ்ரநாம அர்ச்சனை செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது இவ்வுலக சுகமும் மறுமையில் கைலாசமும் கிடைக்கும் என்பது ஐதீகம். மனம் நிலைப்பட்டு இறை சிந்தனையோடு புனிதமாக இந்த விரதத்தை மேற்கொண்டால் அதற்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். சிவனருள் பெற சிவநாமம் சொல்லி விழித்திருந்து விரதமிருந்து பூஜைகளை கண்ணாரக் கண்டு புண்ணியம் தேட வேண்டும். நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.